Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஒரு பக்கம் இந்த தங்கமயில் பண்ணுற அட்ராசிட்டிஸ் அதிகமாயிட்டே போகுது. அவங்க பண்ணுற அராஜகங்களுக்கு யாராச்சும் வந்து இந்த பூனைக்கு ஒரு மணி கட்ட மாட்டாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா பாண்டியன்ட்டெல்லாம் போய் கோவப்படுறது கோமதி ரெடியாக இருக்காங்க. ஆனால் அந்த புதுசாக வந்த மருமக சரி அதனால் எதுவும் சொல்ல வேணாம்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில்கிட்ட பேசாமல் இருக்காங்க. அதே காரணத்துக்காகவும் சரவணனுடைய முகத்துக்காகவும், சரவணன் ரொம்ப நல்லவர் வல்லவர், அவர் வந்து எல்லாத்தையும் வந்து ரொம்ப பாசமாக இருப்பாருங்கிற ஒரே காரணத்துக்காக இப்போ ராஜியும் மீனாவும் கூட வந்து இந்த தங்கமயில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஓவராக பண்ணால் அதை வந்து புலம்பாமல் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு எதுவும் எதிர்வினைகளை கொடுக்காம இருக்காங்க. இதுக்கு நடுவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிர் ராஜியோடைய ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக சோகமாயிட்டாங்க. என்னங்க கதிர்க்கும் ராஜிக்கும் தனியாக வந்து கொஞ்சம் சீன்ஸ்லாம் வைப்பீங்கன்னு பார்த்தா அதெல்லாம் வைக்க காணோம், அவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நல்ல பேர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிருக்காங்க. உங்களுக்கும் அதே மாதிரி இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களெல்லாம் ஒரு சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. வேலைக்கு போனார்ல இப்போ கதிர், இதில் பாண்டியன் இன்னைக்கு வேற வந்து எல்லாத்தையும் எரிச்சல் ஆக்கி விட்டார். இந்த செந்தில திட்டின விஷயத்தில் ரொம்ப ஓவராக தான் இருக்குது. செந்தில் என்ன ஒரு ஹோட்டல் கூட போகக்கூடாதா, என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு வந்து எல்லாம் கோவப்பட்டு இருக்க சமயத்தில் பாண்டியனுக்கு ஒரு ஆப்பு கொடுக்குற மாதிரியும் அதே சமயத்தில் நியாயமாக பேசுகிற மாதிரியும் வந்து கதிர் என்ன பண்ணுறாருன்னா திடீர்னு பணத்தை வந்து அவங்க அப்பாட்ட நீட்டுறாரு. எதுக்கு பணம் அப்படின்னா வந்து சரவணனை அவர் சம்பாதிக்கிற காசெல்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட தான் கொடுத்துட்றாரு. அதே மாதிரி செந்திலன்னா உங்கள் கடையில் தான் வேலையை பார்க்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது நான் எதையுமே கொடுக்கல, இதில் வேற நான் கூட ஒரு பிள்ளைய வேற கூட்டு வந்துட்டேன், அந்த பிள்ளைக்கு வேற பணம் கொடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்கல்ல அப்படின்னு இவர் சொல்கிறது எதை வச்சுன்னா, முன்னாடி ஒரு தடவை பணம் வேணும்னு சொல்லி கேட்ட பொழுது கூட்டம் தானே அவன், அவனுக்கு பணம் கொடுக்க தெரியாதா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார் பாண்டியன். அதை கேட்டு ராஜி பணமே வேணான்னு போனாங்க. அதை வந்து கதிர் பார்த்து வருத்தப்பட்டார். அதை நினப்பில் வச்சு கொடுக்க அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாங்க கோமதி. கோமதி ஒரு பக்கம் ஷாக்கு, இந்த பக்கம் பாண்டியன் ஒரு பக்கம் ஷாக்கு. என்னடா பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னா, இல்லைண்ணே நீங்கள் எல்லாம் பணம் கொடுக்கும்போது நானும் கொடுத்தாரானே, எனக்கு என் பொண்டாட்டிக்கு சேர்த்து செலவு காசு, ராஜி என் பொண்டாட்டி அவளுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்த உடனே இப்போ கோமதி ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. கதவை சாத்திட்டு உள்ளார போய் தான் பையன்ட்ட நீ என்ன அன்னைக்கு ஏதோ கோபத்தில் நான் பணம் கொடுத்துறேன்னு சொல்லி சொன்னா இப்போ நிஜமாவே பணம் கொடுக்குறேன்னு கொடுக்குற அப்பாவை அவமானப்படுத்துறியா, என்ன நினச்சிட்டு இருக்க, அவர் என்ன தப்பு பண்ணார் அப்படின்னு கேட்கும்பொழுது, எல்லாம் உங்களால், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு நீங்கள் என்ன பண்ணு பண்ணுன்னு பண்ண வச்சிங்க, பண்ண வச்சுட்டு கடைசியில் என்னை அப்படியே கை கழுவி விட்டீங்க. அப்பா என்னை திட்டும் போது அவ்வளோ மோசமாக பேசும் போதெல்லாம் ஒரு வார்த்தை எனக்காக வந்து பேசுறது கிடையாது. எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் மாற்றி மாற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையை இப்போ கூட சொல்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இல்லை. அப்போ நான் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, நானே தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதெல்லாம் வந்து கதிர் சொல்லாமல் சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாரு. அன்னைக்கு அப்பா வந்து ராஜிக்கு பணம் கேட்ட போது அப்படி பேசியிருந்துருக்கூடாது. அவர் பேசினதும் ராஜி அவமானப்பட்டு எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதை பார்க்கும் போதே எனக்கு வருத்தமாக இருந்துச்சு, கவலையாக இருந்துச்சு. அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன் பணத்தை கொடுத்துட்றதுன்னு சொல்லிட்டு. அவளை அப்படி சொன்னதை என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே கோமதி ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா அது, நம்ம ஒரு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பிள்ளைக்காக அந்த பிள்ளை மனசு கஷ்டப்பட்டு இவன் அவ்வளோ யோசிக்கிறானே நம்ம பையன் அப்படின்னு அவங்க ஷாக்காக வெளியே இருந்து இதை கேட்ட ராஜிக்கு ஒரு மாதிரி காதலே வந்துருது. ச்சே, நமக்காக எப்படி நிற்கிறான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து காதலோட அவர் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதோட இந்த ப்ரோமோ முடியுது. அதே சம்பவங்கள் தான் நாளைக்கு நடக்க போகுதுங்கிறத பற்றியும் இந்த கதிர் ராஜி ஜோடியை பற்றியும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஒரு பக்கம் இந்த தங்கமயில் பண்ணுற அட்ராசிட்டிஸ் அதிகம்.